வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள், அதாவது பேங்க் வந்து ஏலத்துக்கு வர ப்ராப்பர்ட்டி, அதனுடைய ஃபோட்டோஸ் இந்த போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. இது வந்து அடுக்குமாடி குடியிருப்பு, கார் பார்க்கிங் வசதி எல்லாமே இருக்குது. அந்த அப்பார்ட்மெண்ட்டை பற்றி டீட்டெயில்: அடுக்குமாடி குடியிருப்பு, Ravi garden main road, Madhavaram, Chennai. 2 bedroom அப்பார்ட்மெண்ட்டுங்க. 2 number அவைலபிளாக இருக்குது. நிலப்பரப்பு வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கட்டப்பட்ட பகுதி ஒவ்வொரு குடியிருப்பும் 800 சதுரடிங்க. ஸோ அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து 800 சதுரடி கட்டப்பட்ட ஏரியா. யூடிஎஸ் வந்து 500 சதுரடி. அப்படி 2 இருக்குது. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. கிழக்கு நோக்கி ஈஸ்ட் ஃபேஸிங்கு. சாவி வங்கியில் உள்ளது. அதனால் நீங்கள் உடனே குடி போகலாம். எங்கே இருக்குன்னா போஸ்கோ அகாடமி மெட்ரிகுலேஷன் மேல்நிலை பள்ளி அருகில். வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து 55,72,000 மட்டும். ஏல தேதி வந்து 12 ஆகஸ்ட் 2024 11:30லேருந்து 12:30 வரைக்கும். வங்கி கடன் நாங்கள் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின். மொபைல் 81 22 41 46 52, 81 22 41 46 52. நண்பா, அன்பு வேண்டுகோள் நண்பா, ஒரு லைக் போடலாமே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.